ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தைப்பொங்கல் திருநாளோட சில குறிப்புகள். குறிப்பாக நேரம் நிறைய பேருக்கு இந்த முறை ஒரு 2026 மிகப்பெரிய ஒரு குழப்பம். அது என்னன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, 14 15, அதாவது ஜனவரி மாதத்தோட 14ஆம் தேதி தைப்பொங்கலா 15ஆம் தேதி தைப்பொங்கலா, அதாவது புதன்கிழமையா வியாழக்கிழமையான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். அதற்கு காரணம் திருக்கணிதத்தில் வந்து அன்றைக்கு பொங்கல் அப்படின்னு 14ஆம் தேதி அன்றே பொங்கல்ன்ட்டும் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் அன்றைக்கி சூரிய பகவான் வந்து ஒரு 3 மணிக்கு மேலே தான், பகல் 3 மணிக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகுறாரு. அதனால் வந்து நம்ம அன்றைக்கி காலையில் தான் மேக்ஸிமம் டைம் இருக்கும். அந்த ஏன்னா எந்த ஒரு சூரிய பூஜை பண்ணாலுமே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அது காலையில் பண்ணுறது தான் உத்தமம். உச்சி சாஞ்ச பிறகு, அதாவது 12 மணிக்கு மேலே பண்ணுறது அவ்வளோவா சிறப்பாக இருக்காது. ரொம்ப உத்தமம்னா இந்த காலையில் அந்த 6:30லேருந்து 7, 7:30க்குள்ளே ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8, 8:30க்குள்ளே ஓரளவுக்கு மத்தியம் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே பண்ணுறது அவ்வளோ உத்தமம் கிடையாது. அது அதமம்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பூஜை, சூரிய நமஸ்காரங்கள் இதெல்லாம் வந்து இந்த டைமிங்கில் பண்ணுறது தான் உத்தமன்ட்டு. ஸோ பட் ஆனால் அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களா, பெரியவங்க ஏதோ ஒரு விஷயம் படி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மறாவது நாள் வந்து வியாழக்கிழமை கூட நாளாக இருக்குது அப்படின்ட்டுலாம் கூட ஏதோ அவங்களோட ஒரு கணிப்பு இருக்கலாம். பட் ஆனால் ஊரோட ஒத்துப்போ அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. குறிப்பாக நம்ம வாத்தியார் அதை ரொம்பவே வலியுறுத்தி சொல்லுவார். 4 பேர் என்ன பண்ணுறாங்களோ நல்ல காரியத்தை அதோடு சேர்ந்தே நம்மளும் பண்ணிடணும். நம்ம எதிர்த்து நின்று எதிர்பக்கமாக பண்ணுறது அவ்வளோ உத்தமமாக இருக்காது அப்படின்ட்டு ஒரு நிறைய இடங்கள்ல அதை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா ஊரோட ஒத்துப்போப்படி ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தான் தைப்பொங்கல். அன்றைக்கி நேரம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா நம்ம முன்கூட்டியே சொன்ன அந்த நேரம்தான். காலையில் சூரிய உதயத்தில் இருந்து நீங்கள் பண்ணலாம். ஒரு 6:30லேருந்து சம்திங் 7க்குள்ளே 7:30க்குள்ளே. பட் ஆனால் அதுலேயும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா கூடானால் வந்து அன்றைக்கி கூடானால் ஃபுல் டே தான். அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா because நமக்கு இந்த தைப்பொங்கல் முதல் 3 நாளே கரிநாளில் தான் இருக்கும். அதுக்கு அநேக விதமான விளக்கங்கள் உண்டு. அதனால் வந்து நம்ம கூடா நாளை இங்கே எடுத்துகிட்டு வந்து கன்ஃபியூஸ்டு பண்ணிக்க வேண்டாம். பட் ஆனால் அதை தவிர்த்து ஒரு கன்ஃபியூஸ்டு வரும். நான் ஓரளவுக்கு இந்த பஞ்சாங்கம் படிக்கிறவங்க, கொஞ்சம் பெரியவங்கள்லாம், சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வியாழக்கிழமை முதல்ல 6:30 மணிக்கு சூரிய உதயம் ஆன உடனே யமகண்டம் ஸ்டார்ட் ஆகிடுமாப்பா, என்னப்பா பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் பூஜையை பொறுத்த வரைக்கும் ராகு காலம் யமகண்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஒரு தனிப்பட்ட காரியத்துக்கு தான் இந்த ராகுகால யமகண்டத்தெல்லாம் நாம் பார்க்கணும். எந்த தெய்வ வழிபாடு பூஜைகளுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா நம்ம செய்யக்கூடியதே சுவாமி வழிபாடு தான். பட் இருந்தாலும் ஒரு நெருடல் இருப்பின் அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, இந்த 6:30 மணிக்கு தான் சூரிய உதயம் இருக்கும் அன்றைக்கி வியாழக்கிழமை. 6:30லேருந்து ஒரு 8 மணி வரைக்குமே வந்து உங்களுக்கு யமகண்டம் இருக்குது வச்சுங்களேன். நீங்கள் யமகண்டம் கழித்து கூட ஒரு 8 மணிக்கு மேலே, ஆனால் 8:30 மணிக்குள்ளே. இது என்னப்பா ஒரு நேரம் அப்படின்ட்டு யோசிக்கலாம். இது வந்து செவ்வாய் பகவானோட ஓரை இது. ஸோ அந்த ஓரைக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணி தான் இப்படி நம்ம சொல்கிறோம் குருவர்களால். ஜோதிட ரீதியாக என்னன்ட்டு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் செவ்வாய் பகவான்லாம் நல்ல ஒரு அற்புதமான நட்பு கிரகங்கள் அவங்க. அட் ப்ரெசண்ட் இப்போ கோச்சாரம், இந்த டிரான்சிஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இது செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சமசப்தம பார்வைன்ட்டு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு பேரும் நேருக்கு நேராக நின்று பார்த்துக்கிறாங்க. அது ஒரு அற்புதமான குரு மங்கள யோகம் அது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கிரகமுமே தன்னோட உச்ச வீட்டை நோக்கி இருக்கும் பொழுது அது அதீதமான சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் ஜோதிட ரீதியாக. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு பகவானும் உச்ச வீட்டை நோக்கி இருக்கார், இந்த செவ்வாய் பகவானும் உச்ச வீட்டை நோக்கி இருக்கிறார். அதாவது அன்னைக்கு அந்த வியாழக்கிழமை இருக்கு இல்லையா, அன்றைக்கி மிட் நைட்டே வந்து அவர் மகரத்துக்கு போயிடுவார். ஸோ அப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் அதீதமான வலிமை உடையவராக இருக்கிறாரு. அந்த குருவாரத்தில் இந்த மங்களகாரகனை மீன் பண்ணி பண்ணுறச்சு அது ஒரு குரு மங்கள யோகமாக அது நிச்சயமாக இருக்கும். அதோட கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த கேட்டை திருநட்சத்திரமாக அன்றைக்கி இருக்கிறதுனால குருவாரம் கேட்டை திருநட்சத்திரம் கூடா நாள். அது பொதுவாக கூடா நாள்ன்றது நம்ம தனிப்பட்ட காரியத்தை எதையுமே செய்யாமல் இருக்கிறது உத்தமம். அதாவது புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறது, எதையாவது ஒன்று வாங்குறது, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது உத்தமம். பட் ஆனால் சித்தர்கள் வழிபாடுக்கு மிக மிக அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த கேட்டை நட்சத்திரமும் குருவாரமும். இந்த கேட்டையில் பொதுவாகவே சித்தர்கள் தரிசனம், சித்தர்களோட ஜிவாலய வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் உண்டு. அதுலேயும் குருவாரம் கேட்க வேண்டாம். சித்தர்கள்னால் யார்? அவங்க நம்ம எல்லாருக்குமே குரு. ஸோ அதனால் வந்து நாம் எப்படி பண்ணலாம் இந்த பொங்கலுக்கு விஷயத்தை சொல்லுவ பார்த்தா என்னப்பா எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க.
இந்த பொங்கல் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரம் ஒன்று காலையிலேயே சூரிய உதயத்தில் வச்சுருங்க. அதை விட்டால் அந்த 8 மணி ஒரு டைமிங் ஆஃப் அன் ஹவர் தான் அது. அந்த டைமிங்கை பாருங்கள். ஆஃப் அன் ஹவரில் என்ன பண்ண முடியுமோ பாருங்கள். Because முன்னையே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த ஆஃப் அன் ஹவரில் பொங்கி வழியிறது தாங்க அந்த டைமிங் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது பொங்கி வழியிறது கூட எந்த திசையில் வழியுதோ அதை கொண்டு சில சகுன சாஸ்திரங்களும் உண்டு. பட் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்களுக்கு வச்சு கேட்டுக்கலாம், அது அடுத்த விஷயம். பட் இப்போதைக்கு நம்ம என்ன அந்த டைமிங் இப்படி விசேஷம் இதெல்லாம் பார்த்துக்கிறச்சே இங்கே வந்து நம்ம சித்தர்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும். காரணம் இந்த கேட்டையும் குருவாரமும் இருக்கிறதுனால. அதில் நாம் இந்த பொங்கலில் எப்படி சித்தர்களெல்லாம் உள்ளே கொண்டு வரலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பானை, மண் பானையில் தான் மோஸ்ட்லி பொங்கல் வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதில் மண் பானைன்னா பஞ்சபூத சக்திகள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு வெண்கல பானை நிச்சயமாக மஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அப்படி இந்த பானை, மண் பானையோ இல்லை வெண்கல பானையோ இதை எடுத்து அலம்பி சுத்தமாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை அந்த அடுப்பில் வைக்கிறச்சு. அதுலேயும் மண் அடுப்பு தான் ரொம்ப விசேஷன்ட்டு விறகு அடுப்பு ரொம்ப விசேஷம்னு சொல்கிறார் வாத்தியார். எவ்வளோ பேருக்கு முடியுமோ நிச்சயமாக இதெல்லாம் பயன்படுத்துங்க. இதோட பலன்கள் வந்து அலாதியானது. அப்போது நீங்கள் அந்த பானை வைக்கிறச்சே வெண்கல பானை சித்தரே போற்றி அப்படின்ட்டு சொல்லுங்கள். வெண்கல பானை சித்தர்ன்னு ஒரு விசேஷமான சித்தர் இருக்கார். அவரோட திருநாமத்தை சொல்லி அந்த பானையக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அந்த பானையை அடுப்பில் வைக்கிறது, இப்படி பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று. அடுத்து இந்த கரும்பு ஒரு 3 கரும்பு கட்டிட்டு நடுவில் தான் எப்பொழுதுமே இந்த பொங்கலை வந்து பொங்க விடுவாங்க. அப்படி நீங்கள் கரும்பை கட்டுறச்சே இல்லைன்னா பூஜை அறையில் கரும்பை நீங்கள் வைக்கும் போது கூட கரும்பாயிர சித்தரே போற்றி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சித்தர் உண்டு. வாத்தியார் அவ்வளோ விசேஷமாக எல்லாரையும் சொல்லியிருக்கிறாரு. நம்ம அவங்களோட தனிப்பட்ட விசேஷங்கள்லாம் சொல்லணும் ரொம்ப நேரமாகும். பட் ஆனால் அவங்க மகத்துவமான சித்தர்கள் இவங்க எல்லாரும். கரும்பாயிர சித்தரை போற்றின்ட்டு சொல்லுங்க. அப்புறம் இந்த பொங்கி வரும் சமயத்தில் பொங்குசாமி சித்தரே போற்றி. ஏன்னா இது ஒரு விசேஷமான சித்தர், இவரோட திருநாமம் பொங்குசாமி சித்தர்ன்ட்டு இவரோட திருப்பெயரை சொல்லி போற்றின்ட்டு சொல்லிங்க. ஆக மொத்தத்தில் இப்படி சித்தர்களெல்லாம் நம்ம மனசில் நினச்சிண்டு இந்த பொங்கலை வைக்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஏன்னா குருவாரம் ஒன்று, அது ஒரு நம்ம அந்த ஓரையில் பண்ணுற குருமங்களத்தோட அனுகிரகம், குருமங்கள கந்தர்வா தான் நம்ம வாத்தியார். ஸோ அதனால் அவரோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நிச்சயமாக உண்டு. அதுக்கான இந்த மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் யாரும் தவற விடாமல் பயன்படுத்துங்க. அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து என்னெல்லாம் மற்றவாளுக்கு ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா அப்படின்ட்டு பாருங்கள். இந்த பண்டிகையோட தன்மையே என்ன பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறவன் இல்லாதவனும் கொடுக்கறது.
ஓரளவுக்கு ரொம்பவே நம்மளே ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு போராக இருந்தால் கூட நம்மளால் முடிஞ்சதை கொடுத்து பழகக்கூடிய ஒரு காலங்கள் தான் இந்த பண்டிகை. அதை முதல்ல நாம் எப்பொழுதுமே மனசில் வச்சுக்கணும். அதனால் அதையும் நீங்கள் மனசில் வச்சுண்டு இந்த மாதிரி இந்த டைமிங்கை பார்த்துங்கோ. அதுக்குரிய அந்த பொங்கலில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறது கண்டிப்பாக வந்து சூரிய பகவானோட அனுகிரகமும் குருமங்கள கந்தர்வாவாக இருக்கக்கூடிய வாத்தியாரோட அனுகிரகமும் நிச்சயமாக கிடைக்கும். ஓம்.